அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நம்ம வெளியே கண்காணிப்பு புலன்கள் வெளியே பாய்ந்த பாயிற வரைக்கும் மனம் கசியாது.
ஆமாம் சார்.
ஒவ்வொரு ஊரையும் நம்ம தேடும்போது, ஒவ்வொரு காட்சியும் நம்ம காணும்போது மனம் கசியாது. ஆனால் எப்பொழுது மனம் உள்ள நின்று தன்னையே தான் வருந்த ஆரம்பிக்குதோ அப்போ கசிய ஆரம்பிக்கும். மனம் எப்போ கசிய ஆரம்பிக்குதோ அப்போ கடவுள் வந்து நிற்பான். ஆனால் நம்ம மனசை கசிய விட்டதே கிடையாது. நம்ம தான் காட்சி பொருள்களை கண்டுக்கின்னு தெரிகிறோம். மனம் எங்க கசியுது?
ஆமாம் சார்.
அதனால மனசை கசிய விடணும், மனசை உருக கற்றுக்கணும். அதனால தான் சொன்னார் இது அருணகிரி, ஏதோ கோவிலுக்கு போறடா, ஒரு முருகனுடைய சிலை இருக்குது, அது பக்கத்தில் ஒரு சேவல் இருக்குது, அது பக்கத்தில் ஒரு வேல் இருக்குது, அது பக்கத்தில் ஒரு மயில் இருக்குது, அது பக்கத்தில் ஒரு பாம்பு இருக்குது. கடவுளுக்கு இத்தனை பொருள்கள் தேவையா? இதெல்லாம் எதுக்கு வச்சுக்குது? காட்சி பொருளா இல்லை நிஜ பொருளா அப்படின்னு கேள்வி கேட்டா அதுக்கு அவர் சொல்றாரு, எல்லாம் நிஜண்டான்றார். கல்லுன்ற முருகனுடைய சிலையை நீ கல்லா நினைச்சின்னா அது கல்லாவே இருக்குண்டா, அதை கடவுள்னு நினைச்சின்னா அது கடவுளா ஆயிடும். ஆனா நீ உன்னுடைய நினைப்பு எப்படி இருக்குன்னா அந்த கல்லு உருவுற மாதிரி நீ நினைக்கணும்னாரு. அதனால் சொன்னார், நெஞ்சாய் காண கல்லது நெகிழ்ந்தது உருக தஞ்சாதருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சேல் புனை மாலை சிறந்திடவே மஞ்சாக்கரர் ஆணை பாதம் பணிவோம் ஆடும் பரி வேல் அணி சேவல் எனும் பாடும் பணியே பணி அருள்வாய் தேடும் காய மாமுகனை செறிவில் சாடும் தனியானை சகோதரனே உல்லாச நிரகுல யோக இச்சல்லாப வினோதனும் நீ அலையே எல்லாம் அற என்னை இழந்த நல்லாம் சொல்லாய் முருகா சூரபூபதி என்ன. இந்த உலகத்துல எனக்குன்னு ஒண்ணும் இல்லடா, ஒண்ணு தவிர எனக்கு ஒரு வழியை சொல்லு அப்படின்னு இறைவனாண்ட கேட்டான். ஆனா நான் டூரிஸ்ட் மாதிரி போய் சுத்திக்கின்னு வந்து கடவுளை தேடுறேன்னா ஒருபோதும் தேட முடியாது. இருக்கிற இடத்துலயே தேடணும், போட்ட இடத்துலயே தேடினா தான் கிடைக்கும். ஆனா போற இடமெல்லாம் தேடினா கிடைக்காது. அதனால எந்த ஊர் போனாலும் கடவுள் உனக்குள்ளவே இருக்கிறான். அந்த இளமையா இருக்கிற கடவுளை முதுமையா பண்ணு. நாரணன், நாரணன் மனுஷன் இல்லையா?
ஆமாம் சார்.
அப்போ இந்த நாரணனா இருக்கிற மனுஷன் நாராயணனா மாறணும். அப்ப இந்த நாரணனா இருக்கிற மனுஷன் நாராயணனா மாறணும்னா அந்த நாரணனா இருக்கிற நாராயணனை முதுமைப்படுத்தணும்.
முதுமைப்படுத்தணும், ஜெகத் ரூபத்தில் வரணும்
முதுமைப்படுத்தும் போதுதான் நாரணன் வந்து நாராயணனா மாறுவான். நாராயணன் கடவுள், நாரணன் மனுஷன்.
மனுஷன்.
மனுஷனுக்கும் கடவுளுக்கும் தான் நெருங்கிய பந்தம் இந்த உலகத்துல. ஆனா மனுஷன் அதை மறந்துட்டு வாழ்ந்துன்னுக்குறான்.
ஆமாம் சார்.
காரணம் என்ன அப்படின்னா புலன்களினுடைய இயக்கம், மனத்தினுடைய ஆதிக்கம், சொந்தத்தினுடைய உறவுகள், இத்தனையும் அவன் கடவுளை நெருங்க முடியாத தடுத்துக்கினுக்குது. ஆனா இத்தனையும் தூர போட்டு கடவுளை நெருங்கு, நாராயணனுக்கு நாராயணனா மாறிடுவான், ஜீவன் சிவமா மாறிடும், நீ இறைவனாவே மாறிடுவ. இதுதான் சாமி உண்மை.
போதித்தார்.
மனக்கட்டுப்பாடு இருக்கணும் தான் மனுஷனை கடவுள் படைச்சான்.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.
ஆத்மா வணக்கம்மா.
சீடருங்கெல்லாம் வரும்போது நான் இவங்கெல்லாம் என்ன பேசுவாங்களோன்னு நினச்சேன். அவங்கெல்லாம் பேசும்போது தான் தெரியுது ஐயாவை எந்த அளவுக்கு அவங்க மனசுல வச்சுங்கிறாங்க. அவங்க சொல்ற வார்த்தைகளும் அவங்க பேசுகிற பேச்சும் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த உணர்வும் அவ்வளோ அருமையாக வருது ஐயா.
வெளுத்து கட்டுறாங்க.
வெளுத்து கட்டுறாங்கன்னு இவ இவங்க மேடை ஏறும்போது பார்த்தா இவங்க என்ன நிஜமாவே நினைச்சா ஐயா, நான் நினைச்சது தான் சொல்றேன், இவங்க போய் என்ன பேசிட்டு போறாங்கன்னு. அந்த மரகத கல் அந்த வர்ணிக்கிறது நம்மளுக்கு கூட வரல ஐயா. அவங்க உள்ள இருக்கிற வருத்தமும் வேதனையும் அவங்க தெளிச்சு வந்த பாதையும் இத்தனை நாளாக நடந்த போராட்டமும் இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு வந்த முடிவும் அந்த அளவுக்கு அவங்கள பேச வைக்குது.
என்ன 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 என்ன
அவங்க குடும்ப விஷயமா இருந்தா கூட நான் நான் கூட பேசியிருக்கிறேன், என் குடும்பத்தை தான் பத்தி பேசியிருக்கிறேன்னா நம்மளை பத்தி நம்ம போய் பேச மாட்டோம், உண்மையை பேசுவோன்ற மாதிரி. பயிர் வேலையை பத்தி பேசினாங்களா அந்த அம்மா ரொம்ப மேடை ஏறும்போது நான் ரொம்ப இதுவாக தான் பேசினேன், அவ்வளோ அருமையாக பேசினாங்க. இன்னொரு அம்மாவும் பார்த்தேன், வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தாங்க. லாஸ்ட் அந்த மரகத கல் அந்த மனசுல அந்த எவ்வளோ ஏக்கமும் அந்த இதுவும் இருந்தா அந்த வார்த்தைலாம் வெளியே வரும். நம்மளுக்கெல்லாம் அந்த வார்த்தைலாம் வருமானே தெரியாது ஐயா. உண்மையை நான் சொல்றேன். நான் அவ்வளோ அருமையா அவ்வளோ சிறப்பாக அவ்வளோ தைரியமா வந்து பேசுறதுன்னா இந்த பாடம் கொடுக்குற தைரியமும் தன்னம்பிக்கையும் ஊக்கமும் தான் ஐயா.
அதுதான் ஐயா சொல்றதே அதம்மா. எப்பா நீ கடவுளை பார்க்குற பார்க்கல, இது யாரும் தெரியல தெரியல, ஏதாவது போட்டுமே. உன்னோட வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது, உன் வாழ்நாள்னு ஒன்று இருக்குது. அந்த வாழ்நாள் முடிகிற வரைக்கும் நீ ஒரு கோழை மாதிரி வாழ்ந்து செத்து போயிடாத. அப்படி கோழை மாதிரி வாழ்ந்து செத்து போயிட்டேன்னா உனக்கும் மிருகத்துக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அதுவும் சாப்பிடுது வாழுது, ஒரு நாள் செத்து போகிற மாதிரி செத்து போயிடாதடா. சாவறதுன்னு முடிவு வந்தாலும் தைரியமாக நின்று சாகு. பிரகலாதன் என்ன பண்ணுறாங்க? தனி என்ன பண்ணுறாரு? பண்ணாத கொடுமையில அப்பங்காரன் புள்ளைய தூக்கி மலையிலேருந்து உருட்டுறான், நெருப்புல தூக்கி போடுறான், யானையை வச்சு மிதிக்க வைக்கிறான். ஆயிரம் சோதனை வந்தாலும் தன்னோட நிலை மாறாம இருந்தவனால தான் இன்ன வரைக்கும் பிரகலாதனை பத்தி பேசினுக்கிறோம். மாறி இருந்தா அதைத்தான் ஐயா வந்து இங்க விதைக்கிறாரு. இதுதான் உண்மைன்னு முடிவு பண்ணிடுறதுக்கு நீ நின்று வாழணும்னா உனக்கு அடிப்படையா உன் முதுகெலும்பு மாதிரி இருக்கிறது என்ன பொருள்னா தைரியம். தைரியம் இல்லைன்னா உனக்கு ஆயிரம் நல்ல விஷயம் தெரிஞ்சாலும் நீ வழியிலே தொலைச்சிட்டு போடுவ. எவனா ஒருத்தன் மிரட்டுறான், பாக்கெட்ல பணங்குது, எவனா ஒரு ஏய் குட்றா அப்படின்னா குத்துருவ, பயந்தா குத்துருவ, பயப்படலன்னா ஏய் உன் பாக்கெட்ல இருந்து வாங்கிட்டு வைக்கணுவ. அப்போ எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியம் யாருக்காவது இருந்தா இருக்கிறத பறி கொடுக்காம காப்பாத்திக்கலாம். தைரியம் இல்லைன்னா எல்லாத்தையும் பிடிங்கி அமுச்சிடுவான். அப்போ வாழ்க்கை ஒண்ணு, அந்த வாழ்க்கையில நீ நிம்மதியா வாழணும்னா உனக்கு நிம்மதி கெட்டு போறதுக்கும் கெட்டு போகாம இருக்கிறதுக்கு காரணம் செல்வமோ இரு சொத்து சுகமோ இல்லை, தைரியம் மட்டும்தான். அந்த தைரியத்தை விட மிகப்பெரிய சொத்து இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. அது இருந்ததுன்னா உன்னால காட்டுலயும் வாழ முடியும், மேட்லையும் வாழ முடியும், மிருகம்லாம் உன்னை சுத்தி இருந்தாலும் நீ போய் நிப்ப. எது இருந்தா? தைரியம் இருந்தால் மட்டும்தான். அதை தான் ஐயா இங்க விதைச்சிருக்காரு. அந்த விதை தான் இங்க பேசிட்டு இருக்காங்க.
ரொம்ப சந்தோஷமா ரொம்ப இதுவா இருக்குது ஐயா. இவங்கெல்லாம் கூட வர முடியுமா, செய்ய முடியுமா, இவ்வளோ தூரம் பேசுவாங்களான்னும் போது அவங்கவுங்க கஷ்டத்தையும் ஐயாவை அவங்க மனசுக்குள்ள எப்படி வச்சிருக்காங்க, எப்படி நினைக்கிறாங்க அப்படின்றத வந்து வெளியே வருது.
ஆமா, அது
ஐயா கிட்ட நீங்க கேட்கும் போது கூட சொன்னாரு, எல்லா பாட்டுக்கும் விளக்கம் நான் கொடுத்துட்றவா, அதை எத்துமை வச்சுட்டு நீ பார்த்துப்ப, நீயே படி, நீயே செய்யு, ஒண்ணு நாலு வாட்டி பத்து வாட்டி படி, அதுல வர்ற விளக்கத்தை நீ சொல்லு, நான் சொல்றது எத்துமை சொன்னா அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் அந்த பதிவு ஒன்று போட்டீங்கல்ல, எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த லாஸ்ட் கட்டத்தில் ஒரு செகண்ட் நீங்க கொஞ்சம் வருத்தப்பட்டீங்க பாருங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப வருத்தப்பட்டேன். எல்லாரும் வந்து குரூப்ல வந்து போட்டாங்க ஐயா. எனக்கு போடவும் தெரியாது, ஃபில் பண்ணவும் தெரியாது, வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தாவும் எப்படி இருக்குமோ தெரியாது. நம்ம போய் ஐயாவை நேரடியாகவே பார்த்துக்கலான்னு நான் எதுவும் போடலை ஐயா. இதை நான் ஒன்று சொல்லிக்கிறேன், எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன். இந்த நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் சினிமா பாட்டு, வசனம், கதை வசனம் எதுவாக இருந்தாலும் சினிமாவை பற்றி இந்த சேனலில் எதையுமே போடாதீங்க. பாட்டாக இருக்கட்டும், கருத்தாக இருக்கட்டும், பக்தி பாட்டாக கூட இருக்கட்டும், எதையுமே போடாதீங்க. ஐயாவை தவிர எதுவுமே போடாதீங்க. காலையிலேருந்து நான் பார்த்தேன், யாராவது சொல்லுவாங்க சொல்லுவாங்கன்னு பார்த்தா அதை பற்றி யாருமே சொல்லலை. இது வந்து முழுக்க முழுக்க ஐயாவது மட்டுமே இருக்கணும். நல்ல வசனமாக கூட இருக்கட்டும், நல்ல இதுவாக கூட கருத்தாக கூட இருக்கட்டும், ஆனால் சினிமா இது வந்து இதில் வரக்கூடாது, போடக்கூடாது யாரும். ஐயாவோட இதுவாக மட்டும்தான் இருக்கணும். ஒரு அன்னதானம் போடுறாங்க ஐயா, அதை வந்து பாட்டா ஒன்று போடுறாங்க, ஒன்று வசனமாக ஒன்று போடுறாங்க, மூணு முறை நாலு முறை போடுறாங்க. ஒரு வாட்டி போட்டாவே எல்லாருக்குமே தெரியும்.
அது மாதிரி இது வந்து மொத்தமே முழுக்க முழுக்க ஐயாவோட சேனலாகவும் ஐயாவோட எது வந்தாலும் ஐயாவோட தான் மட்டும்தான் இருக்கணும்.
கேட்டுங்க சாமி, ஒழுங்கா கேட்டுங்க, அதான் சொல்ல வராங்க.
இல்லை ஐயா, நான் எதுனா தப்பா பேசியிருந்தா கூட என்னை இது பண்ணிக்கோங்க. காலையிலேருந்து நான் இதை சொல்லணும் சொல்லணும்னு பார்த்தேன், யாருமே இதை பத்தி சொல்லலை.
ஆமாம்,
ஆனா குரூப்ல மட்டும் ஒரு ஒருத்தர் ஒரு அம்மா போட்டு ஒரு அம்மாவை ஒருத்தர் போட்டிருந்தாங்க. இது என்ன, இது எப்படி எப்படியா போதே, இது தனி நபர் தான் போற மாதிரி இருக்குதே. முதல்ல நான் எனக்கு டைம் கிடைக்கும் போது அந்த குரூப்பு தான் ஐயா பார்ப்பேன். இது ஐயாவோட குரூப் மாதிரியே இல்லையே, இது எங்கேயோ ஒரு பாதையை மாறி போதே அப்படின்னு சொன்னாங்க. சரி, இது யாரையாவது பேசுவாங்க பேசுவாங்கன்னு பார்த்தா யாருமே பேசல ஐயா. அதான் ஐயா, இப்போ எல்லாருமே பார்க்கும்போது யாரு எப்படி பேசுவாங்க, ஆளை பார்த்தாலாம் எடை போடக்கூடாது. நல்லா இருப்பாங்க நல்லது பேசுவாங்க அப்படின்றது கிடையாது. ஆளை போட்டு ஆளை ஐயா சொன்ன மாதிரி ஜாதி மதம் பணம் பணம் இல்லாதவன்றது யாரையுமே பார்க்கக்கூடாது. ஆத்மா ஒண்டி தான் உண்மைன்னு சொன்ன மாதிரி இந்த இதுவில் இப்போ நடக்கிற இதுவில் அவங்கவுங்க ஆத்மாவை எப்படி பேசுது, அவங்கவுங்க ஆத்மாவில் ஐயாவை எப்படி நினைக்கிறாங்க அப்படின்றது எல்லாமே உள்ளங்கை உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி எல்லாமே தெரியுது ஐயா. ஆத்மாவோட கையா.
ஆத்மா.